உலகெங்கும் உள்ள மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் நேரம் இனிமேல் பொன்னான நேரமாக மாறப்போகுதுங்க. மேச ராசிக்கு இந்த பதிவுனால் என்ன நன்மை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. இந்த மந்திரத்தை மூணு தடவை சொல்லுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான். இந்த மேச ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இதை தொடங்குறேங்க. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நெளிவு சுழிகளை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை வாழக்கூடியவங்க இந்த மேச ராசிக்காரங்க. இரத்தக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், மோட்சக்காரகன்னு சொல்லக்கூடிய கேது பகவான், இவங்களோட அம்சத்தில் பிறந்தவங்க நீங்கள். நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்ற உசுரையும் கொடுக்கக்கூடியவங்க. வாக்குறுதி சத்தியத்திற்கும் மேலானது அப்படிங்கிறத உணர்ந்தவங்க இந்த மேசராசிக்காரங்க. சொன்ன சொல்ல தவற விட மாட்டீங்க. இனிய வார்த்தைகளால் இரும்பு கதவே திறந்தாலும் அதை திறந்து விடக்கூடிய அதிபுத்திசாலிங்க நீங்கள். உங்களுடைய இங்கிதமான பேச்சு இருக்கு இல்லையா, அந்த இனிமையான பேச்சுக்கள்னால காரியங்களை சாதிப்பீங்க. இரும்பு கதவை உடைக்கிற அளவுக்கு உங்களுடைய பேச்சுக்கு வல்லமை இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தில் ரொம்பவே ஜாக்கிரதையாக எடுக்கணுங்க. அது என்னன்னு தானே கேட்குறீங்க. மற்றவங்க கிட்ட பணம் கொடுக்கறதுங்க. உங்கள் காசை மற்றவங்க கிட்ட கொடுக்கும்போது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்குன்னு பார்க்கலாங்க. அட என்னம்மா நீ வேற, எங்களுக்கு தான் சனீஸ்வர பகவான் ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரே, அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆயிருச்சுல்ல, எங்கள் வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு சனீஸ்வர பகவானினுடைய ஆட்டம் வந்து ஆரம்பம் தாங்க. அப்படியே இருந்தாலும் அவரோட ஆரம்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பையும் இந்த வருஷத்தில் ஏற்படுத்தாதுங்க. சின்ன சின்ன அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய விதத்தில் தான் சனீஸ்வர பகவான் ஏற்படுத்துவார். ஆனால் சனீஸ்வர பகவானை பற்றி நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அவர்னாவே தப்பானவர் அப்படிங்கிற நோக்கத்துக்கு நீங்கள் வந்துடுறீங்க. அவர் பார்க்குறாரு அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா, உண்மையாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படவே வேணாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பத்து நல்ல விஷயம் நல்லது நடக்கும்னு சொல்கிறேங்க. பத்து விஷயம் என்னன்னு பார்த்துட்டு நம்ம இந்த பதிவுக்குள்ளே போகலாங்க. முதல் விஷயம், பணவரவு உயரும். இரண்டாவது விஷயம், உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. மூணாவது விஷயம், ஆரோக்கியம் மேம்படும், குறிப்பாக முகப்பொலிவு ஏற்படும். நாலாவது விஷயம், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். அஞ்சாவதாக கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க.
ஆறாவதாக பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். ஏழாவதாக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. எட்டாவது சொந்த வீடு அமையும். ஒன்பதாவது திருமண வயசில் இருக்கவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பத்தாவது சொந்த ஊர்லேயே கௌரவ பொறுப்புகள் தேடி வரும். எக்ஸ்ட்ராவாக சொல்லணும்னா திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. ஸோ பத்துக்கு பதினோரு நல்ல விஷயமா உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. பன்னிரெண்டாவது ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? தொழில் ரீதியாக உங்கள் வேலை ரீதியாக கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, இல்லை கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய சொந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, பண விஷயத்தில் உங்கள் மனசுக்கு திருப்தி மட்டும் இல்லை, போதும் போதும் நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு பணம் தனம் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ சொல்லுங்கள் மேச ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சுபமாக மாறப்போகுது அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. கடவுளோட அனுகிரகம் முழுமையாக உங்கள் பக்கம் சாதகமாக இருக்குது. சனி பகவானும் உங்களுக்கு தரக்கூடிய பலன் அப்படின்னா சில விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு எச்சரிக்கை ஊற்றார தவிர்த்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலை. இப்போ தெளிவான விளக்கத்தை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மேச ராசி எந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சாலும் சரிங்க, முதல்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. அவரோட நாமத்தை ஏழு முறை சொல்லிட்டு எந்த ஒரு வேலையும் தொடங்குங்க. அந்த வேலை கண்டிப்பாக முடியாமல் இருந்தால் கூட இழுபறியாக இருக்குது அப்படின்னு நினச்சாலுமே சரிங்க, உங்களோட போராட்ட குணத்தின் காரணமாக உங்களோட விடாமுயற்சியின் காரணமாக அந்த வெற்றிவேல் முருகன் வெற்றியாகவே அதை முடிச்சு கொடுப்பாரு. எப்பவுமே முருகப்பெருமானை மறந்துடாதீங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்த கடவுள் இருக்க கருணை மூர்த்தி இருக்க கவலை எதுக்குங்க? மேச ராசி அன்பு சொந்தங்களே, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்றேன். சனி பகவானோட பெயர்ச்சியால் தானே நீங்கள் ரொம்ப பயந்துட்டு இருக்கீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் பதினொன்றாம் வீடான லாப வீட்டில் தாங்க தொடர போகிறாரு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனீஸ்வர பகவானால் வசதி வாய்ப்புகள் பெருகும், வருமானம் உயரும், வேற்று மொழி பேசுகிறவங்களால கூட உங்களுக்கு உதவிகள் உண்டுங்க. வீடு வாங்குவீங்க, புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், சங்கம், ட்ரஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்களில் சேருவீங்க, குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க, நீங்கள் எதிர்பார்த்தபடியே பணவரவு உண்டாகுங்க. சமூக அமைப்புகளில் புதிய பதவிகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் அமையுங்க. இதே தொழில் ரீதியாக ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வந்து சேருங்க. அரசாங்க வகைகளில் ஆதாயம் அடைவீங்க.
புதுசாக வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். தற்காலிக பணிகளில் இருக்கவங்களுக்கும் கூட உங்களுடைய வேலை அப்படிங்கிறது நிரந்தரமாக்கப்படும். இப்போ சொல்லுங்கள், சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எங்கே குறை வச்சிருக்காரு? சரி, இவரை விட்டுருங்க. ராகுவை நினச்சி பயப்படுறீங்களா? அவர் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கொடுக்குறாரு தெரியுமா? உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் கேது பகவான் நிற்கிறாரு. நீங்கள் பழகக்கூடிய நண்பர்கள், உறவுக்காரர்கள் இவங்களை பற்றின பலம் பலவீனங்களை உணர்ந்து மகான்கள் மற்றும் ஆன்மீகவாதிகளை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். அதுவே ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் நிற்கிறாருங்க. மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. கல கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த இழப்புகள், ஏமாற்றங்களை நினச்சி கொஞ்சம் அப்பப்போ மனசு வந்து சஞ்சலப்படுத்தும். அதையும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. குறிப்பாக இந்த கேது உங்களுடைய பிள்ளைகள் உணர்வுகளை புரிஞ்சிக்க வைக்கிறாரு. உயர்கல்வி, உத்தியோகம் சம்மந்தமாக முயற்சிகளை வெற்றியாக மாற்றி கொடுக்குறாரு. கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் தொலைதூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. சிலருக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. ராகுவை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் வீட்டில் அமர்றதுனால திடீர் பணவரவு உண்டாகுங்க. வேற்று மதம் சேர்ந்தவர்கள் உதவி செய்வாங்க. குறிப்பாக சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்கவே நீங்கள் எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. திருமணம், சீமந்தம், கிரக பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். வீடு களை கட்டும். எல்லா வகைகள்லேயும் நன்மைகள் வந்து சேருங்க. ஒரே நாளில் கூட ரெண்டு மூணு வேலையை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கூட உருவாகுங்க. ரொம்ப ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக வலம் வருவீங்க. குழப்பங்கள் இல்லாத தெளிவு கிடைக்கும். உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது மட்டும் கொஞ்சம் அலட்சியம் காட்டாமல் கவனமாக வச்சுக்கோங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இரவு பகலாக உழைச்சி ஆதாயம் பெறுவீங்க. உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனையின் காரணமாக காரணமாக தொழிலில் லாபம் பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களை எப்பாடுபட்டாவது குறை கூறிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு இருந்த மேலதிகாரிகள் மாற்றப்படுவாங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அமையும். இது புது வருஷம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒன்பதாவது ராசியில தாங்க பிறக்குது. இதனால பணவரவு தாராளமாக இருக்குங்க. உறவுக்காரர்களுடைய வீட்டு விசேஷங்களை கூட உங்களை முன்னின்று நடத்தி கொடுக்க சொல்லுவாங்க. எதிர்பார்த்த பணம் வரும். சுருக்கமாக சொல்லணும்னா இந்த காலகட்டத்தில் கடினமாக உழைப்பீங்க. தன்னம்பிக்கையில் சாதிக்கக்கூடிய வருஷனே சொல்லலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பரிகாரம் அப்படிங்கிறது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வணங்குறதுனால ஔவையார் அருளிய அகைவலை தினமும் படிக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சை மரக்கன்று நட்டு பராமரிக்கிறதுனாலையும், ஏழை பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறதுனாலையும் எதிலும் வெற்றி எங்கும் வெற்றி, தொட்டதெல்லாம் விளங்கும், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுங்க. உங்களால் முடியாததுன்னு இந்த வருஷத்தில் யாராலையுமே சொல்ல முடியாது. மேச ராசிக்காரங்க ஒன்றும் பயப்படவே தேவையில்லை. இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு எனக்கு நம்பிக்கையோடு இருக்குங்க. கண்டிப்பாக மாறும். நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையும் அமையும்.
காலபுருஷ சக்கரத்தில் முதல் ராசியாக வலம் வரக்கூடிய வலிமையான கிரகமான செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட எல்லாருக்குமே நல்லதையே நினைக்கக்கூடிய மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. நாளும் பொழுதும் நல்லதாக அமையட்டும். வாழ்த்துக்களும் வணக்கங்களும். பொதுவாக மேச ராசிக்காரங்க ஒன்று நினச்சா அதில் உறுதியாக இருப்பீங்க. முன்னேறி போகணும், அதில் வந்து உண்மை இருக்கணும், உழைப்பு இருக்கணும்னு என்றைக்குமே நினைக்கக்கூடியவங்க. எக்காரணத்தை கொண்டுமே யார்கிட்டையுமே கை நீட்டி எதையுமே வாங்கிடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் யார்கிட்டேயும் போய் உதவின்னு நின்றுடக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவங்க. நினச்சதை சாதிக்கணுங்கிற மனநிலை எப்பவுமே இருக்கும். அது எப்பேற்பட்ட உசுரே போகிற வேலையாக இருந்துட்டு கூட போகட்டுங்க, அது என் உழைப்பால் மட்டும்தான் நான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் படைச்சவங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் இவர்களால் நீங்கள் நம்பி நம்பி ஏமாந்ததே போதுங்க. உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகுது. ஸோ மேச ராசிக்கு நான் எழுதி வேணால் தரேங்க, இந்த மாதத்தில் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. நாளும் பொழுதும் நல்லதாக இருக்குது. நம்ம கையில் இல்லை, தெய்வத்தோட கையில் தாங்க இருக்குது. அப்படி இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்க போகுது, வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, தொழில் எப்படி இருக்க போகுது, கல்வி நிலை எப்படி இருக்க போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, காதல் உறவு எப்படி இருக்க போகுது, பண வரவு எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, இப்படி ஒவ்வொன்றுத்துக்குமே நமக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. அதை தெளிவுபடுத்தக்கூடிய பதிவாக தாங்க இந்த பதிவு இருக்க போகுது. ஸோ மேச ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுங்க. பொதுப்படியாக நம்ம மேசம்னு சொல்லுவோம். உங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள் எப்படி கணிக்கப்படுது? உங்கள் ராசியில் கிரகநிலை எங்கே இருக்குது? ஒன்பது நவ கிரகர்களுமே எங்கெங்கே உக்காந்துருக்காங்க, யார் கூட கூட்டணியில் இருக்காங்க, அதனால உங்களுக்கு சாதகமாக பாதகமாக, இதோட எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, மாற்றங்கள்னா வக்ரமாகறாங்களா இல்லை வக்ர நிவர்த்தி ஆகிறாங்களா, இப்படி இதோட மாத்திர நீங்கள் வேண்டிய தெய்வம், நீங்கள் எந்த தெய்வத்தை வணக்கணும், ஒரு சில பரிகாரம் எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. முதல்ல கிரக நிலையை பார்த்துடலாங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய, அதே போல் தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களினுடைய முதல்வன் சூரிய பகவான். இவர் கூட கூட்டணியில் குருவிற்கெல்லாம் குருவான குரு பகவான் முழு சுபத்துவம் பொருந்தியவர் தாங்க. வெளிச்சம் ப்ளஸ் அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம். தைரிய வீரியஸ்தானத்தில் இவங்க ரெண்டு பேரும், இதோட சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கே அதிபதி புதன் பகவான். அடுத்ததாக பஞ்சமஸ்தானத்தில் உங்களுடைய அதிபதி செவ்வாய். அவர் கூட பாம்பு கிரகங்களான ரெண்டாவது ராகுவோட தம்பின்னு சொல்லக்கூடிய கேது பகவான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி. அடுத்ததாக லாபஸ்தானத்தில் நம்ம எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய சனீஸ்வர பகவான், தொழில்காரகன், கர்மக்காரகன், ஆயுள்காரகன். இவர் கூட பாம்புக்காரர்களுடைய, அதாவது கேது பகவானினுடைய அண்ணன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வலிமையான கிரகம் ராகு பகவான். ஸோ இப்படி தாங்க நவ கிரகம் உங்களுடைய ராசியில வலம் வராங்க, கூட்டணியில நிற்கிறாங்க. இதோட மாற்றம் வரக்கூடிய இந்த வருஷத்துல சனி பகவான் வக்ரம் ஆரம்பிக்கிறாருங்க. உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் எல்லாமே இனி பெறப்போகுதுங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. இந்த உங்களுக்கு வந்து கோபம் மட்டும் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்துலையா இருந்தாலுமே அதிகமாக வந்துட்டுருக்கு. இந்த கோபதாபங்களால் உங்களோட நட்பும் உறவும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால் கோபத்தை கட்டுப்படுத்தி உறவையும் நட்பையும் சுமூகமாக நலச்சி நீடிக்க வைக்கிறது உங்களுடைய கையில் தாங்க இருக்குது. இதோட உல்லாச பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையுங்க. அதே மாதிரி இந்த மேச ராசிக்காரங்க எதை செஞ்சாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, எதுலேயுமே நிறுத்தி நிதானம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. எதுலையும் நிதானத்தை கடைபிடிக்கணுங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். அதே மாதிரி திருமண முயற்சிகள் கைகூடி வருங்க. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகலை, ஆண்கள் பெண்கள்னு வரன் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா எங்கே வரன் பார்த்தாலும் அது கைகூடி வரலை, கைகூடி ஆனது பிரிஞ்சு போயிடுச்சு. இதோட திருமணம் ஆனவங்க நான் வந்து மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன், நாங்கள் பிரிஞ்சுட்டோம் இப்படி சொல்கிறவங்கள கூட மறுமணத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சிகள் எந்த நிலையில் இருந்தாலும் சரிங்க, கை கூடி வரும். அதே மாதிரி தடைப்பட்ட பண வரத்து தடை நீங்கி கைக்கு வந்து சேரும். உங்களுக்கு வரவேண்டிய பணமோ இந்த சம்பள பாக்கியோ இருக்கலாம், இல்லாட்ட கூட படுத்த பணமாக இருக்கலாம், இல்லை எதுலேயாவது முதலீடு பண்ண பணமாக இருக்கலாங்க. அதை தடைப்பட்டு உங்கள் கைக்கு வராமல் இருந்த பணம் இப்போ கைக்கு வரும். அதே மாதிரி மனசில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தைரியம் உண்டாகும். குழப்பத்தால் என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு ஒரு புரியாத நிலையில் வாழ்ந்த உங்களுக்கு அந்த குழப்பங்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய விஷயம் இருக்குங்க. அதே மாதிரி பிள்ளைகளை பற்றின மனக்கவலை நீங்கும். அந்த அடுத்து இந்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வருங்க, பிரச்சனைகள் தீரும். ஒட்டுமொத்தமாக கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதே அந்யூன்யமாக மாறுங்க.
அதே மாதிரி தந்தை வழியில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். அடுத்ததாக தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் பார்க்குறாருங்க. சூரிய பகவான் யாருங்க? அதிகாரம், அரசாங்கம் இல்லையா? இவரோட அமைப்பு தொழில் ஸ்தானத்துக்கு இருக்கிறதுங்கிறது தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் வந்து கிடைக்க பெற வைப்பார். இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலுமே இவருடைய பார்வையினால் சுமூகமான முடிவுகள் வந்து சேரும். அதே போல் நான் வெளிநாட்டுக்கு படிக்க போகிறேன் அந்த மாதிரி எந்த முயற்சிகள் எடுத்தீங்கனாலும் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. குறிப்பாக எதிர்ப்புகள் அகலும். அரசியல்வாதிகளுக்கு தொழில் வியாபாரம் இது தொடர்பான போட்டிகளுமே நீங்க போகுதுங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். பெண்களுக்கு மனக்குறைகள் நீங்கி மனசில் நம்பிக்கை உண்டாகும். பணவரத்து கூடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. இதை அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் டீச்சர் சொல்கிற சொல்கிறத மட்டும் கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டிங்கன்னா போதும், முன்னேறதை ரொம்ப ஈஸியாக பார்த்துடலாம். இது மட்டும் இல்லைங்க, கடந்த சில மாதமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அந்த கஷ்ட நிலை மாறி சாதகமான அமைப்பு உருவாகுது. வருமானம் வேலையிலிருந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி இப்போ அது மறையுதுங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், மனசில் தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகக்கூடிய நேரம். எல்லா முயற்சிகளுமே கைகூடுங்க. சொல்லப்போனால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து உங்களை தேடிக்கிட்டு வரும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், மகிழ்ச்சி அதிகமாகும். சுபகாரிய பேச்சுகளில் சுமூகமாக முடியுங்க. வருமானம் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி கணவன் மனைவி உறவுகளில் இணக்கமும் இருக்குங்க, நெருக்கமும் அதிகமாகுது. கடந்த சில நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி மனசில் ஒரு தெளிவு கிடைக்குங்க. உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான வகையில் நீங்கள் பயன்படுத்திட்டா மட்டும் போதுங்க, வெற்றி நிச்சயம். குறிப்பாக தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய முயற்சிகளுக்கு சீக்கிரமாகவே நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இதே மாதிரி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூருக்கு போய் வெளிநாட்டுக்கு போய் தங்கியிருந்தவங்க எல்லாம் இனி இந்த பொற்காலமாக அமைஞ்சிருக்கிறதுனால திரும்ப நம்மோட சொந்த நாட்டுக்கு வர்றதுக்கு, சொந்த ஊருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குங்க. இதோட ரொம்ப சுபிட்சமானதாக இருக்குங்க. பணவரவில் திருப்திகரமாக இருக்கும், மகிழ்ச்சியானதாக இருக்கும். கடைசி சில நாட்கள் மட்டும் பாதகம் கிடையாதுங்க. சின்ன சின்ன நெருக்கடிகள் மட்டும் வரும். ஸோ இனி வரக்கூடிய நாட்களை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு நாட்களை ஈஸியாக நீங்கள் சமாளிச்சிடலாம். கவனமாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா ஒரு சில இடங்களில் வந்து உங்களுக்கு அலட்சியம் வந்து அலைச்சல் அதிகமாக வரும். தூக்கம்ங்கிற வேலை, வியாபாரம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வீண் வரியமும் அலைச்சலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் திட்டம் தீட்டிக்கணும். அதே மாதிரி அவசரப்பட்டோ யோசிக்காமலோ எந்த ஒரு முதலீடுமே நீங்கள் செய்யக்கூடாதுங்க. பெரிய அளவுக்கு பெரிய அளவில் நஷ்டம் வர்றதுக்கு சாத்தியக்கூறு இருக்குங்க.
அதே போல் தொழில் ரீதியாக புதிய மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமான தொகையை கொஞ்சமான முயற்சி செய்கிறது ரொம்பவே நல்லது. பெருசாக நான் பண்ணுறேன், பெரிய தொகையை முதலீடு பண்ணுறேன் அப்படின்னா அது உங்களுக்கு டவுட்டு தாங்க. அதே மாதிரி க மாத இறுதி வரைக்கும் குழந்தைகளால் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகளால் சின்ன சின்ன செலவுகள் வரும். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி யாருக்காவது இந்த கடன் கொடுக்கறதோ, கடனுக்கு ஜாமீனுக்கு நிற்கிறதோ, கையெழுத்து போடுறதோ, இது எல்லாமே மேசராசிக்காரங்க வந்து சுத்தமாக செய்யவே கூடாதுங்க. இந் இனி வரக்கூடிய நாட்கள் வந்து நம்ம மேச ராசிக்கு சிறப்பாக இருக்கணும். எந்த ஒரு தடையோ தாமதமோ கஷ்டமோ நஷ்டமோ வரக்கூடாதுன்னா அனுதினமும் எப்படி நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறீங்களோ அதே மாதிரி கண்கண்ட தெய்வமான சூரிய பகவானையும் வழிபாடு செய்கிறது வந்து உங்களுக்கு சுகத்தை கொடுக்குங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்கள் நல்லதாக இருக்குங்க. புதன் பகவான் மற்றும் சனீஸ்வர பகவான் தாங்க இரண்டு பேருமே வக்ரகதியில் இருக்கிறதுனால மேசத்திற்கு அதிர்ஷ்டமான காலம் வரப்போகுதுங்க. மேச ராசி இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே எல்லா நண்பர்களுக்குமே ரொம்ப அமோகமான நாட்களாக தாங்க இனி வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்கு.